ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ரிசல்ட் பார்த்தீங்கன்னா 551 ரிசல்ட். டபுள்ஸ் வரும்னு தான் நான் 88 கொடுத்தேன். ஆனால் அதான் சொல்கிறது, டபுள்ஸ் வந்துச்சுன்னா 0ல் இருந்து 9 வரைக்கும் கொடுத்துடணும். 88 வரும்னு நினச்சேன், டபுள் வந்து வந்துச்சு. 55 சி போர்டு 1 மிஸ் மினி 800 set. All board 8 1 800 set. பார்த்தீங்கன்னா இதில் 800 செட்டு, இதில் 800 செட்டு, மொத்தமாக 1,60,000 ரூபாய் வெற்றி. 1,60,000 ரூபாய் வெற்றி. ஜஸ்ட்டு மிஸ் ஆகிடுச்சு. எனக்கு டபுள்ஸ் பார்த்தீங்கன்னா நானும் ப்ளே பண்ணல. சரி 8 வந்தால் நானும் 8 ப்ளே பண்ணேன். மறுபடியும் நான் யோசித்தேன், 00 99 வரைக்கும் ப்ளே பண்ணலாமான்னு விட்டுட்டேன். இன்னைக்கு கூட ஒரு ஃபுல் வின்னிங் நான் மிஸ் பண்ணிட்டேன். Mr.Thozha channel 11/1/24 Karunya plus 504 draw number. Single board A board 6 2, B board 1 5, C board 9 4, all board 9 5. Single shot. இந்த சிங்கிள் ஷாட் பார்த்தீங்கன்னா டைமண்ட்ஸ் மெம்பருக்காக கொடுக்க வேண்டிய ஒரு நம்பர். உங்கள் எல்லாருக்காகவும் கொடுக்குறேன். இதுதான் சிங்கிள் ஷாட். இந்த டைமண்ட்ஸ் மெம்பருக்காக எடுத்து வச்சது எல்லாருக்காகவும் நான் கொடுத்துருக்கேன்.
2 digit AB 21 25 61 65 BC 14 19 54 59 AC 64 69 24 29. Single board மட்டும் மிஸ் பண்ணாதீங்க. 1000 செட்டு கொடுக்குறேன், ஏன்னா சிங்கிள் போர்டு ஸ்ட்ராங்காக இருக்குது. 500 செட்டு சிங்கிள் போர்டு ஸ்ட்ராங்காக இருக்குது. 4 digit D board 0 1 0 எடுத்துக்கலாம். 0 6 69 0 6 66. இது ஸ்பெஷல் நம்பர். இப்போ இதுக்கான நம்பர் எடுக்கலாம். 0 6 14 0 6 19 0 6 54 0 6 59. Special number. இந்த நம்பர் கூட டைமண்ட்ஸ் மெம்பருக்காக எடுத்தது. இந்த நம்பர் டைமண்ட்ஸ் மெம்பருக்காக எடுத்தது. எல்லாரும் பார்த்து ப்ளே பண்ணுங்க. வாய்ப்பு வரும்போது மிஸ் பண்ணாதீங்க. ஏபிசி 614 19 54 59 box 259 54 19 14 box. All the best friends. நாளைக்கு ஒரு அருமையான வின்னிங் இருக்குது, பார்க்கலாம்.